திருமணம் தொடர்புடைய விஷயங்களில் தடைகள் இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10ஆம் பாவம் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகுது. 10ன்றது மிகப்பெரிய அளவில் சோர்ஸு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி நடக்கவும், அதே நேரத்தில் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 எந்த விதமான பயிற்சியும் கிடையாது. திருநள்ளாறில் சனி பயிற்சின்றது 2025 கிடையாது, 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் இருக்குது அப்படின்னு ஒரு வாதம் இருக்குது. வாக்கியப்படி பலன் பார்க்கறது நல்லதா அல்லது திருக்கணிதப்படி பலன் பார்க்கறது நல்லதா அப்படின்னம்னாக்கா, வாக்கியப்படி அப்படின்றது வாக்கியம்ன்றது டைரக்ஷனை சொல்லும், திருக்கணிதம் அப்படின்றது லொக்கேஷனை சொல்லும். அப்போ டைரக்ஷன் இல்லாமல் லொக்கேஷன் சொல்ல முடியாது, அல்லது லொக்கேஷன் மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம டைரக்ஷனையும் பார்க்க முடியாது. அப்போ ஒரு ஜோடர் அப்படின்றது உங்களுக்கு வாக்கியப்படியும் பார்க்க தெரியணும், திருக்கணிதப்படியும் பார்க்க தெரியணும். வாக்கியப்படி மேலோட்டமாக பார்க்கலாம், திருக்கணிதப்படி அக்யூரேட்டாக பார்க்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றது வாக்கியப்படி பார்க்கலாம். பட் எந்த மாதிரியான மாதம் தேதி வகையில் எடுக்க முடியும் அப்படின்றது திருக்கணிதப்படி எடுக்கலாம். ஏன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 4 பாதங்கள் உள்ளடக்கின விஷயமாக தான் வாக்கியம் வச்சுருக்கோம். அதே நேரத்தில் திருக்கணிதம்ன்றது ஒரு நட்சத்திரத்தையே கிட்டத்தட்ட 13.20 பாகை கலைகளாக பிரிக்கும். அதுவும் பாகையை விட பாகையை சப்டிவிஷன் பண்ணிக்கிட்டே போக முடியும். அதனால் அப்போ ஒரு விஷயத்தை வந்து நுட்பமாக பார்க்கக்கூடிய தன்மை திருக்கணிதத்துக்கும், தோராயமான பார்க்கக்கூடிய தன்மை வாக்கியத்தில் இருக்குது. அப்போ மற்ற தசாபுத்தி காலங்களில் ஒரு கோள் எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசி அந்த லக்னத்திற்கு எந்த பாவமோ அந்த பாவத்தின் தொடர்புடைய விஷயங்களை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் குணாதிசயங்கள் மேலோட்டமான தன்மைகளை நம்ம வாக்கியத்தின் அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் ஈஸியாக. ஒரு ஜாதகத்தை பார்த்தவன் அப்படி பார்க்குறோன்னாக்கா உடனே துல்லியமாக பார்க்க தேவையில்லை, ஒரு குணத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய நேச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய எந்த மாதிரியான தன்மையில் மனோபாவம் இருக்கும் அப்படின்றது வாக்கியத்தின் அடிப்படையில் பார்க்கலாம் ஈஸியாக. ஆனால் ஒரு துல்லியமான தன்மையில் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திருக்கணிதம் எடுத்துகிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதனால் இது சரி அது தவறு, அது சரி இது தவறுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இரண்டு பாதைகளும் சரியான பாதை தான், இரண்டு பாதைகளும் பலனை நோக்கி பயணிக்கும் பாதைகள் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருக்கணிதம் படி உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறப்ப மீண்டலும் ராசிகளாக கிட்டத்தட்ட ஒரு 4 ராசிகளை சொல்லலாம். மீண்டலுனாக்கா ஒரு Sani யின் பாதிப்பிலேருந்து சுத்தமாக எந்த விதமான பாதிப்பும் அற்ற தன்மையிலையும், இன்னும் சொல்லப்போனால் அதன் வழி சனி பெயர்ச்சினால் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன்களை பெறதுக்கான வகை உள்ள ராசிகள் அப்படின்னு பார்க்குறப்ப ரிஷப ராசி, மிதுன ராசி, துலா ராசி, மகர ராசி, இந்த 4 ராசிகளும் மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை இந்த சனி பெயர்ச்சியின் அடிப்படையில் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் மத்தியமமான பலன்கள் அப்படின்றதும் அன்னில கடினமான காலகட்டத்தை கடந்த ஒரு ராசிகள் அப்படின்னு பார்க்குறப்ப 2 ராசிகளை சொல்லலாம். அது வந்து கடகராசி அஷ்டம சனி விலகிறதும், அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக ராசி அப்படின்றது அர்த்தாமஷ்ட சனி விலகிறதையும் எடுத்துக்க முடியும். அது வந்து 2 ராசிகளும் மிகப்பெரிய அளவில் கடினமான காலத்துலேருந்து ஒரு சுபமான காலத்துக்கு பயனுக்குள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்புகளும் பெறுது. அதே நேரத்தில் இப்போ சனியின் ஆதிக்கத்துக்குட்பட்ட ராசிகளாக மாறுறது அப்படின்றதும், அல்லது வெவ்வேறு டைமென்ஷனில் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கிறதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளில் 6 ராசிகளை சொல்லலாம். இது வரைக்கும் ஃப்ரீயாக இருந்த மேசராசின்றது இப்போ ஏழரை சனிக்குள்ளே உட்படக்கூடிய ராசியாக மாறுது. அதாவது பிகினிங் ராசியாக மாறுது. விரைய சனி அப்படின்றதும் உங்களுக்கு மேசத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜென்ம சனி அதில் விரைய சனியாக கன்வெர்ட் ஆகுது. ஜென்ம சனியில் 2 சொல்லலாம். அதாவது எப்படின்னா ஏழரை சனியில் 2 சனினாக்க ஜென்ம சனி, விரய சனி, பாதச்சனி அப்படின்னு மூணையும் கனெக்ட் பண்ணது தான் ஏழரை சனி. 7.5 ஆண்டுகள் இருக்கும். இப்போ முதல் புள்ளி ஆரம்பிக்குது 29ஆம் தேதி. அதே நேரத்தில் சிம்ம ராசி அப்படின்றது கண்டச்சனியிலேருந்து அஷ்டம சனிக்கு மாறுதல் அடையுது. அதே மாதிரி கண்டச்சனி பெறக்கூடிய கன்னி ராசி, அதே நேரத்தில் அர்த்தாம சனின்னு பெறக்கூடிய தனுசு ராசி, இப்போ ஜென்மத்திலேருந்து கொஞ்சம் பாதச்சனியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய கும்பராசி, இது வரைக்கும் விரயச்சனியாக இருந்தது இப்போ ஜென்ம சனியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய மீனராசி. இந்த 6 ராசிகளும் சனியின் ஆதிக்கத்துக்குள்ளே வெவ்வேறு தன்மைகளில் இது வரைக்கும் வாழ்ந்த தன்மைகள் வேறு, இனிமே வரக்கூடிய காலங்களில் வாழக்கூடிய தன்மைகள் அல்லது மாறக்கூடிய பலன்கள் வேறு. அந்த மாதிரி தன்மைகள் இருக்கக்கூடிய 6 ராசிகள் மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இது சனியின் பிடிக்குள்ள வெவ்வேறு விதமான தன்மைகளில் உட்படக்கூடிய ராசிகள். இத்தகைய தன்மையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை தரும் இந்த சனி பயிற்சி அப்படின்னு பார்க்குறப்ப, தனுசுக்கு 8ஆம் இடம் தான் அட் ப்ரெசன்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. 8ன்றது எப்போவுமே தனுசுவை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய திசாபுத்திகள் வந்தாலோ அல்லது சந்திரன் சாரம் பெற்ற கோள்களின் திசாபுத்திகள் வந்தாலோ பயங்கரமாக டிப்ரெஸ்ஸு, மைண்டு கன்ஃபியூஸ் ஆகி, இன்னும் சொல்ல போனால் சிலர் வந்து மைண்டு டிப்ரெஸ் ஆனதுனால அல்லது சைக்காலஜிக்கல் டிஸ்டர்ப் ஏற்பட்டு அதனால் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது அன்னியில் இதுதான் எனக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி, இது வந்து ஏன் எனக்கு எதிரான எல்லா விதத்துலேயுமே எனக்கு நெகட்டிவாக நடக்குது, நான் எதிர்பார்க்குற தன்மையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே ஆப்போசிட்டாகவே நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்க்குறப்ப கம்ப்ளீட்டாக இந்த 8ஆம் இடம் தான் ஒர்க் பண்ணுது அப்படின்னம்னா, 8ஆம் அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் இருக்கிற இடம் எங்கே இருக்குது? அவர் வந்து அட் ப்ரெசன்ட் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கார். 8 4 சம்மந்தப்பட்டாலும் ஏதாவது ஒரு தீராத ஒரு வியாதி இன்னும் அடிப்படையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். யார் இருப்பாங்க அந்த மாதிரி அப்படின்னம்னாக்க, அவர் சந்திரன் யாரோட சாரத்தில் இருக்காருன்னு பார்த்தோம்னாக்க அவர் புதன் சாரத்தில் இருக்கார். புதன் சாரத்தில் இருக்காருன்னா உங்களுடைய கணவன், நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனைவி உடல்நிலை தொடர்புடைய சிக்கல்களோ அல்லது அது தொடர்புடைய சிகிச்சைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது உங்களுடைய நீங்கள் கணவனாக இருக்க, அதாவது ஆணாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மனைவி உடல்நிலை சரியில்லாத தன்மையில் அதுக்கு உண்டான தொடர் சிகிச்சை தன்மையில் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சந்திரன் மட்டும் 4ல் இல்லை, 6 கோள்கள் 4ல் இருக்குது. 6 கோள்கள் 4ல் இருக்காருனாக்கா 4 கூடையவன் 6ல் இருக்கான். அப்படின்றப்ப இந்த இடத்துல பரிவர்த்தனை மட்டும் பெற்றிருக்காங்க. 4 குடையவன் 6லையும் 6 குடையவன் 4லையும் இருக்காங்க. சுக்கிரனும் குருவும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4லையும் குரு வந்து உங்களுக்கு 6லையும். அட் ப்ரெசென்ட் லாஸ்ட் 1 இயராகவே அப்படி தான் இருக்குது. அப்போ லக்னாதிபதி ராசியாதிபதி எப்பயுமே மறைவுப்பட்டாலே பெருசாக ஒரு இது ஹாப்பியான ஒரு லைஃப் இருக்காது. இந்த ஒரு வருஷம் அப்படி தான் இருக்குது. இது வரைக்கும் ஒரு ஜென்ம சனி விலகுச்சு, விரய சனி விலகுச்சு இப்படின்ற இருந்த தன்மையில், பாதசனி விலகுச்சுன்ற இருந்த தன்மையில் முடிஞ்சு இப்போ அர்த்தாமிஷ்ட சனி, அதாவது 8ல் பாதி 4 அப்படின்றப்ப 4ல் சுகஸ்தானத்தில் சனி பிரவேசம் பண்ணுறப்ப, அதுவும் உங்களுடைய ராசியாதிபதி ஸ்டார்லேயே பிரவேசம் பண்ணுறப்ப, ராசியாதிபதி யார்? உங்களுக்கு குரு. குருவோட ஸ்டாரில் தான் அவர் பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களில் பிரவேசிக்கிறாரு. அது 1ன்றது 5ஆம் பாவத்தையும், 2ன்றது 6ஆம் பாவத்தையும், 3ன்றது 7ஆம் பாவத்தையும். அப்போ உங்களுடைய மனம், உங்களுடைய கடன்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னொன்று கணவன் மனைவி, கணவன்னா மனைவியும் மனைவினா கணவனாகவும், அதாவது உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டர், உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஆப்போசிட் ஜெண்டர், அது அவங்க வழி உடல்நலம் சார்ந்த இஷ்யூஸ்கள் அட் ப்ரெசன்ட் ரன் ஆகிட்டுருக்கு. அதாவது ஒரு ஹாப்பினஸ் இல்லாத தன்மை, ஒரு ரொம்ப சேடு, அவங்கள நினச்சி அவங்களுக்காக நிறைய விரயங்கள் செய்கிறதோ, அவங்களால உங்களுடைய ஒரு சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் எப்படி மகிழ்ச்சியாக கடக்கிறதுன்றது தன்மை இருக்குது. அல்லது எடுத்ததுமே காலையில் எழுந்திரிச்சு ஆஸ்பத்திரியில் போய் உட்காந்துருக்கிறது, டோக்கனை போட்டு உட்காந்துட்டு டாக்டர் எப்போ பார்ப்பாங்கன்னு பார்த்துட்டு உடனே அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு மருந்து ரீதியாக காலையில் என்ன மாத்திரை, மத்தியானம் என்ன மாத்திரை, சாயங்காலம் என்ன மாத்திரைன்னு ஒவ்வொரு நாட்களும் மாத்திரையை நகர்த்திக்கிட்டே போகிறது, இது மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு ஹாப்பியான லைஃப், உங்களுக்கு உங்களுடைய உடல்நிலை நல்லா இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல்நிலை மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும் உங்களுடைய ப்ரெசன்ட் டைம். இது கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது. ஏன்னா 10ஆம் பாவம் வேலை செய்ய போகுது. 10 வேலை செஞ்சாலே அது 10 கூட யார் புதன் இருக்கிறது 4ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் இருக்கிறது சந்திரசாரத்தில் இருக்கார். 10ஆம் அதிபதியான புதன் 4ஆம் இடத்துல இருக்கார். அவரும் சந்திரசாரத்தில் இருக்கப்ப வேலையில் ஒரு பெரிய அளவில் மாற்றம். இப்போ வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னா திடீர் திருப்பங்கள் வேலையில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருந்தால் கூட ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல 3ஆம் இடத்துக்கு அதிபதியும் சனி 4ஆம் இடத்துக்கு போகிறதும், அதேமாதிரி ராகு அட் ப்ரெசண்ட்டு 4லேருந்து 3க்கு வர்றது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ரியல் ரிலீஃப் அப்படின்றது எப்போனாக்கா உங்களுக்கு மேக்கு பிறகு தான். ஏன்னா ராசியாதிபதி குரு 6ல் போய் மறைஞ்சிருது, ஒரு ஆண்டாக இருக்கார். அது மே மாதத்துக்கு பிறகு 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்து உங்களுடைய எந்தெந்த பாவங்களை பார்க்குறாருனாங்க, உங்களுடைய லாபஸ்தானம் எந்த இணக்கங்களில் லாபங்கள் வரும், உங்களுடைய வாழ்க்கை துணை வழி லாபங்கள் வரும், அவங்களுக்கு பதவி உயர்வு வழி லாபங்கள் வரும், அல்லது தொழில் வழி அபிவிருத்தி வழி லாபங்கள் வரும் அப்படின்றது நினைக்கிறது குரு தான் தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குரு டிரான்சிட்டுக்கு பிறகு. அதேமாதிரி ராகு அப்படின்றது 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு 3ஆம் இடத்துக்கு வரப்ப பெரிய அளவில் யோகங்கள், செல்வ நிலை உயர்வுகள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 10ஆம் இடத்துல இருக்கிற கேது தடைப்பட்ட தொழில், தடைப்பட்ட இது கல்வி, தடைப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய வேலை உயர்வு, அதாவது ஒரு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணியிருக்கீங்க கிடைக்கல, ஒரு இன்க்ரிமெண்ட் வெயிட் பண்ணுறீங்க கிடைக்கல, இதெல்லாமே ஒரு தடைப்பட்ட தன்மையில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு இந்த இடத்துல கேதுன்றது 10லேருந்து 9க்கு டிரான்சிட் ஆகிறாரு. 9ல் கேது வர்றதும் அதே நேரத்தில் 3ஆம் இடத்துக்கு ராகு வர்றதும் எது பெனிஃபிட்டாக தரும் அப்படின்னா, 3ஆம் இடத்துல ராகுன்றது நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நிறையா கொடுக்கும். திடீர் யதார்த்தமான ஒரு கான்டாக்ட் வழி பெரிய அளவில் ஆதாயங்கள் வர்றதுக்கும் மறைமுக ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா 3ஆம் இடத்துல அந்த ராகுவோட சுய ஸ்டாரான உங்களுக்கு சதயம் இருக்குது. அப்போ பெரிய அளவில் அமோகமான லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ராகு தன்னுடைய சுய ஸ்டாரில் பயணிக்கிறப்ப 3ஆம் இடத்துல சதயத்தில் பயணிக்கிறப்ப உங்கள் ராசியாதிபதி குரு அதே நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டாரில் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 3ல் ராகு, 7ல் குரு ராசியாதிபதி. இந்த இடத்துல மறைமுகமான நிறைய பெனிஃபிட்ஸு, அது வந்து இன்டர்னலாக இருக்கலாம், எக்ஸ்டர்னலாக இருக்கலாம், ஃபிசிக்கலாக இருக்கலாம், மென்டலாக இருக்கலாம். ஏதோ உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு ஃப்ரீயாக ஃபுல்ஃபில்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள், நல்லா ஒரு மைண்டு வந்து உங்களுக்கு மட்டுமே, உங்கள் குடும்ப மெம்பர் அனைவருக்கும் பொதுவானதா அப்படின்னம்னாக்கா அது கூட கிடையாது. உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாபில் பெரிய அளவில் சேஞ்ச் ஓவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேது 9க்கு வந்துடுவார். கேதுக்கு 9 வந்தாலே என்ன, தந்தைக்கு ஏதாவது ஒரு தோஷங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்போ, அல்லது தந்தையை விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது ஏதாவது ஒரு தூரதேச பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, அல்லது இப்போ தந்தை பிரிவு இருக்குது அப்படின்னம்னாக்கா அவங்கள விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்போ ஏன்னா இந்த இடத்துல இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனி ப்ளஸ் அவர் 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் தாய் வழி தோஷத்தை, தாய் வழி தோஷம்னா தாய் தந்தையர்களுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக அதிகமாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல செவ்வாய் உங்களுக்கு 5 கூட 7ல் இருக்கான் அட் ப்ரெசென்ட் அந்த டிரான்சிட் டைமில் அப்படின்றப்போ அது ஒரு பெரிய அளவில். ஏன்னா திருமண தொடர்புடைய விஷயங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல 3ஆம் இடத்துல ராகு ப்ளஸ் 7ஆம் இடத்துல செவ்வாய். 3ஆம் இடத்துல ராகுன்றது 5ஆம் மாதத்துக்கு பிறகு வரும். ஆனால் அட் ப்ரெசென்ட் டிரான்சிட் டயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துல இருக்கார் ராகு. அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட சாரத்தில் தான் செவ்வாய் பயணிக்க போகிறாரு. பயணிச்சுட்டு அவர் வந்து இப்போ குருவோட சாரத்தில் வராரு. இப்போதைக்கு ஒரு திருமணம் தொடர்புடைய விஷயங்களில் தடைகள் இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கும் உங்களுடைய காதலன் காதலி யாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பிணக்குகள் அட் பிரசன்ட் ஓடிட்டு இருக்கும். அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டு 9ஆம் இடத்துக்கு வர வரைக்கும், அப்போ நியர்பை இன்னும் ஒரு 3 month 3 to 4 month வரைக்கும் ஒரு பிரச்சனைகள். அது அப்போ பெருசாக நீங்கள் எதையும் எக்ஸ்போஸ் பண்ணிடாதீங்க, எதையும் பெருசாக பேசிடாதீங்க, ஒரு சடார்னு ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. ஏன்னா நெகட்டிவான முடிவுகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு பேச்சை எடுத்துரும், உடனே அந்த பேச்சு ஒரு சின்னதாக ஒரு அப்புறமா ஈகோ வளர்ந்து அந்த ஈகோக்காக ஒரு பேச்சுக்கள் பேசி அந்த ஈகோவுக்கு பேசின பேச்சுக்களை மூடி மறைக்க யார் ஜெயிக்கிறது, யார் வெல்றது, யாருக்கு அடிமை, அப்படி மாதிரி ஒரு உங்களுக்குள்ள ஒரு கம்பேரிசன் பண்ணுறாத அளவுக்கும் போய் அதே நேரத்தில் உங்களுக்குள்ள ஒரு பிரிவினை பெரிய அளவில் பிளவுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உறவுக்குள்ளே. யாருக்குனாக்கா ஒரு லவ்வராக இருக்கும் பட்சத்தில், அதாவது இப்போ காதலிக்கிறக்கூடிய தன்மையில், அல்லது பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கிறது, அல்லது புதிய நட்பு வந்தால் கூட அந்த நட்புலேயே ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட சூரியன் வீட்டுக்கு செவ்வாய் வர வரைக்கும், ஏன்னா சூரியன் 9 செவ்வாய் 5, அப்போ தான் உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலமான பலன் இருக்கும். கிட்டத்தட்ட அப்போ நீங்கள் வந்து எந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அது வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு நட்பு நிலையில் இருக்கக்கூடிய நபர்களோட நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும், அது வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9ஆம் மாதம் வரைக்கும் இருக்கணும் அது மாதிரி. ஆனால் 5ஆம் மாதத்துக்கு பிறகு கணவன் மனைவினாக்க பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் மாறி போய் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வேலையில் ஒரு பெரிய அளவில் மாற்றம், அதே மாதிரி வருமானத்தில் ஒரு பெரிய அளவில் மாற்றம் இருக்குது. ஏன்னா 3 கூட 4 போகிறான் Sani, அர்த்தாம Sani யாக இருந்தாலும் அவருடைய நட்பு பெற்ற வீடு, அந்த குருவோட வீடு நட்பு பெற்ற வீடு. இன்னொன்று அந்த இடத்துல சுய ஸ்டார், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்னொன்று 7 கூடிய ஸ்டார் தான் 4ல் இருக்கார். அப்போ சொந்த வழி திருமணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல சொந்தம் மட்டும் தான் வருமா, ஒரு அந்நியத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னம்னாக்கா, குரு எப்போ திருவாதிரையில் நுழையிறாரோ அப்போ தான் அந்நியத்தில் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக வரும். அப்போ புதிய நீங்கள் வந்து இது வரைக்கும் உங்கள் ஜாதியிலேயே உங்கள் காஸ்ட்லேயே உங்கள் ரிலீஜன்லேயே தேடிட்டே இருந்தீங்கன்னா அதை காட்டிலும் அதிகமான வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அந்நிய கேஸ்ட்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள், இன்னும் ரிலீஜன் விட்டு ரிலீஜன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு, அந்த 3ஆம் இடத்து ராகு உங்களுக்கு பார்வை வந்து ராகுவோட பார்வை 3ஆம் பார்வையாக உங்களுக்கு 5ல் தான் விழும். பரவாயில்லையே பண்ணிக்கலாமே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. ஏன்னா தேடி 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 அலுத்து போய் கடைசியில் ஏதோ ஒன்று திருமணம் பண்ணால் போதும், பையன் நல்லா இருக்கான், பொண்ணு நல்லா இருக்குது, குணமாக இருக்குது, ஓரளவுக்கு வசதியாக இருக்காங்க, படிச்சிருக்காங்க, ஜாப் நல்ல ஜாப்பு, வருமானம் நல்ல வருமானம், ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குது, இப்படின்னு ஒரு நீங்கள் உங்களுக்குள்ளேயே காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆல்ரெடி லைஃப்பில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் இருந்த பிரச்சனைகள் விலகி சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துலனாக்கா இப்போ அட் ப்ரெசன்ட் இருக்கக்கூடியது துணை வழி இருக்கக்கூடிய வியாதி செலவுகள், அதாவது ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணக்கூடிய செலவுகள் மட்டும்தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல சந்திரன்றது 4ஆம் இடத்துல இருக்கான், அதுவும் தாயாருக்கும் சரி வாழ்க்கை துணைவிக்கும் சரி இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 8 குடைய சாரத்தில் தான், 8 குடை வந்து 7 கூடிய சாரம் பெற்று 4ஆம் இடம் வீட்டில் இருக்கார். அது ஒன்று தான் சந்திரன். அப்போ 4 ஒர்க் பண்ணுது. 4க்கு திரிகோண பாவம் தான் 8 12. அப்போ ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட் எதுவும் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. மே மாதத்துக்கு பிறகு இருக்குது. இப்போதைக்கு அதை வந்து அப்படியே கிடப்பில் போடுங்க. ஏதாவது வழக்கு வாய்தா பேஸில் இருக்கா அப்படியே அடுத்தது இயரிங் மட்டும் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிடுங்க. ஏன்னா இயரிங் வாங்குறது பெஸ்ட்டு தான். அதாவது இயரிங் மட்டும்தான் உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற நீத்து போகிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது கேஸு கோர்ட்டில் இருந்தால் கூட அது இழுத்துட்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா 8 10 வேலை செய்தனாலே எட்டாம் இடத்து எட்டாம் இடம் அப்படின்னம்னா 8ஆம் இடம் ஆயில சொல்லும், ஆரோக்கியத்தை சொல்லும். ஆயில் ஆரோக்கியம்னாக்க நீண்ட நாள் வியாதிகளை சொல்லும், அவமானங்களை சொல்லும், அசிங்கங்களை சொல்லும், நீங்கள் படக்கூடிய அதிர்ஷ்டங்களை சொல்லும். இதெல்லாமே நிறைய விஷயங்கள். ஒரு சாப்டர் 1 ஒரு நம்பர் எடுத்தோம்னாக்க அந்த நம்பர் வைஸ் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை சொல்லும். அப்போ 8 அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு அவமானத்தையும் தருது, அசிங்கத்தை தருது, யார்கிட்டலாம் பேச்சு வாங்கக்கூடாதுன்னு இருக்கோ அந்த அவங்கள்ட்டலாம் பேச்சு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பெறுது. இந்த இடத்துல 8 யார் உங்களுக்கு? சந்திரன். சந்திரன்றது பெண்கள் வழி தான் உங்களுடைய அவமானங்கள் அசிங்கங்கள் இருக்கும். ஆணாக இருந்தால் பெண் வழியும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியும். அதிகபட்சம் ஆண்களுக்கு தான் பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும். பெண்கள் வழியும் மனக்கசப்பு வரும், அல்லது அவங்க பாதை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது சரிப்போ இதை விட்டுருவோம், அடுத்தது நல்ல லைஃப்பை பார்த்து போயிடுவோம், இந்த மாதிரி ஒரு ஸ்கிப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ இந்த டைம்ன்றது உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் தான் இரிட்டேட்டான மாதங்கள், அதே மாதிரி இரிட்டேட் தரக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10ஆம் பாவம் மட்டும்தான் ஒர்க் பண்ண போது. 10ன்றது மிகப்பெரிய அளவில் சோர்ஸு, இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன்னாக்கா நீங்கள் அதுக்காக உங்களுடைய கான்டாக்டில் உள்ளவங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து தரகு ஒப்பந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக சர்வீஸ் மோடில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நல்லாவே இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணும், உங்களுக்கு நுணுக்கறிவு நுண்ணறிவு எல்லாமே தரும். அதே மாதிரி வேறு மாதிரி ஒரு நட்பு நிலைகளையும் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அந்தந்த ஏஜில் தான் இதெல்லாமே பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ ஒரு டீனேஜில் இருக்கீங்கன்னாக்கா ஒரு அடுத்த ஒரு நாளும் ஒரு மோகம் ஏற்படுறதுக்கான, புதிய மோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது 40லேருந்து 45 47க்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா அப்போ அந்த டைம் பீரியட் வந்து ஒரு ஸ்லாகிதம் ஏற்படும். எப்போனாக்கா எந்தெந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு கவனமாக இருக்கணும்னாக்கா உங்களுடைய ஏஜ் வைஸ் சொல்கிறேன். ஏஜ் வந்து ஒரு 14 வயசு, அதே மாதிரி உங்களுக்கு 23 வயசு, அதே மாதிரி 27 வயசு, 35 வயசு, 42 வயசு, 47 வயசு, 53 வயசு, இந்த காலகட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த ஏஜில் நீங்கள் கிராசிங் பண்ணிகிட்டு இருக்கு, இந்த கோச்சாரமும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னம்னாக்கா ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக உங்கள்கிட்ட பழகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னாக்கா அவங்கள டிடெக்டிவ் நல்லா பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அல்லது ஆல்ரெடி அந்த அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் போயிருங்க. ஏன்னா இந்த காலத்தில் எதையுமே யாரையுமே நம்ப முடியாத சூழல் தான் ஏற்படுது. அதனால் இந்த ஏஜ் ஃபேக்டரில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா படிப்பு அப்படின்னம்னாக்கா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 6 உபஜய ஸ்தானம், முக்கியமான ஸ்தானம். அவரும் உங்களுக்கு 4ல் தான் இருக்கார். அப்போ உயர்கல்வி தொடர்புடைய விஷயங்கள், ஏதாவது நுணுக்க கல்வி தொடர்புடைய விஷயங்கள், ஆய்வு கல்வி தொடர்புடைய விஷயங்கள், அப்ராடு போய் படிக்கணுன்றது மாதிரி விஷயங்கள், இதெல்லாமே சக்ஸஸ் இருக்குது. அப்போ தனுசு ராசிக்கு 4ல் Sani வந்துடுறாரு அப்படின்னம்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ப்ராப்பர்ட்டி வைஸ் லோன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அல்லது லோன் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள், உடல்நலம் சார்ந்த இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், இதை தான் உங்களுக்கு பெரிய அளவில். மனம் நலம் எப்படி இருக்குது அப்படின்னம்னாக்கா, மனோகரகன் அப்படின்றது சந்திரன் தான் 4ல் இருக்கார் ஒழிய, அந்த மனோ ஸ்தானம் அப்படின்றது 5 5 கூட 7ல் இருக்கான். அவரும் யார் சாரத்தில் இருக்காருன்னா குருவோட சாரத்தில் அட் ப்ரெசென்ட் இப்போதைக்கு தான் இருக்குது. அப்புறம் டிரான்சிட் ஆயிரும். இந்த Sani Pearchi அப்படி காலகட்டத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் மனப்பிறழ்வு, மன சிக்கல் இதெல்லாமே, அதாவது கவுன்சிலிங் போகாத அளவுக்கு அப்போ பிராணாயாமம், தியானம், யோகா இதெல்லாம் பண்ணாலே போதும். ஏன்னா பெரிய அளவில் நீங்கள் வந்து மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறதுன்றதை விட உங்களுக்கு இன்னர் ஆர்கன்களை எப்படி எப்படியெல்லாம் பீஸ்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த டைம் அந்த பேட்டர்ன்லேயே தான் உங்களுடைய மைண்ட் செட்டே அமையும். அப்படின்றப்ப இன்னர் ஆர்கன் அப்படின்றது மனத்தை சொல்லலாம், மூளையை சொல்லலாம், நீங்கள் வந்து நினைவுகளை சொல்லலாம். எது மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, கனவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, கனவுகள்ன்றது தானாக வருது, ஆனால் நினைவுகள்ன்றது நீங்களாக நினச்சாதான் வருது. இந்த மாதிரி தன்மை. அப்போ இதில் போட்டு நிறைய குழப்பங்களை தான் சந்திக்கிறீங்க. அப்போ குழப்பங்கள்னா எது பாஸ்ட் is past அப்படின்றது மட்டும் ஃபீல் பண்ணுங்கள். எதுவும் திரும்பி வரப்போகிறதில்ல. அது பழசு என்ன, பழையது வந்து நம்ம வந்து எந்த காலத்துலையும் திரும்ப பெற முடியாது. ஆனால் அந்த நினைவுகளை மட்டும் நம்ம அப்பப்போ நினைவூட்ட முடியும். அதாவது நம்ம கொண்டு வந்து அதை வசப்பட முடியும். ஆனால் அது தேவையானது மட்டும் தான் யோசிக்கணும். அப்போதைக்கு கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், வருவது மட்டும் நல்லதாக இருக்கட்டும். அப்புறம் வருவது நல்லதாக இருக்கணும் அப்படின்னா நிகழ்காலத்தை மட்டும் அழகான தன்மையில் நீங்கள் பயணிக்கும் பொழுது நிச்சயமாக வருவது நல்ல எதிர்காலமாக தான் இருக்கும். அப்போ கடந்த காலத்தையே இமேஜின் பண்ணிக்கிட்டே போகிறத நிறுத்துங்க. ஏன்னா கடந்த எப்போ பார்த்தாலும் இந்த கடந்த காலத்தை பேசுகிறது, அல்லது நான் அந்த காலத்தில், நான் இந்த காலத்தில், நான் அப்போல்லாம் இப்போ இப்படியே ஒரு பழைய புராணங்களை பாடுறதுன்றது இன்னையிலேருந்து நிறுத்துங்க. நிச்சயமாக அந்த Sani Pearchiன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில். ஏன்னா கடந்ததை மறந்துட்டீங்கனாலே, மறதின்றது ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு விஷயம். அது வியாதின்னு சொல்லக்கூடாது, நல்ல ஒரு விஷயம். அது யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ, அதாவது உறவுகள் சார்ந்தது, பிரிவுகள் சார்ந்தது, பிரச்சனைகள் சார்ந்தது, எல்லாத்துலேயும் உங்களுக்கு மறதின்னு ஒரு சப்போர்ட் பண்ணுச்சுனாக்க நிச்சயமாக யார் மேலேயும் உங்களுக்கு வெறுப்புன்றது வராது, யார் மேலேயும் ஒரு பெரிய அளவில் ஒரு பிடிப்பின்மைன்ற வராது, யார் மேலேயும் ஒரு பெரிய அளவில் ஒரு விரோதத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வராது. இதெல்லாமே நீங்கள் கேரி ஃபார்வர்டு பண்ணும் பட்சத்தில் தான் ஒரு அழுக்கு மூட்டையை தூக்கி தோளில் சுமந்துக்கிட்டு நீங்கள் நடந்து போகிற மாதிரி தான். ஏன்னா உங்களை சுற்றி அழுக்கு வாடம் வீசிக்கிட்டே, நாற்றம் வீசிக்கிட்டே தான் இருக்கும். எப்போ நீங்கள் ஜென் தத்துவம் மாதிரி நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கணும், பட் அதை நீங்கள் உணரக்கூடாது. அது போல் என்னன்னாக்கா நீங்கள் ஒரு பயணிக்கிறீங்க, உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை நடக்குது, விதி நடக்குது, விதிப்படி உங்களுடைய வாழ்க்கை நடக்குது அப்படின்றது நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதாவது நடக்கிறது எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டிங்கனாக்கா நிச்சயமாக சக்ஸஸான லைஃப்பை நீங்கள் லீட் பண்ண முடியும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய பிரச்சனைகள்னாக்கா உங்களுக்கு உள்ள சந்தேகங்களை அது கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிலே நான் வந்து பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு ஜாதகத்தையே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும், இப்போ நடப்பு உண்டான தசாபுத்தி பலன்களையும் அறியணும், அல்லது உங்களுடைய பிரச்சனைக்கு உண்டான கேள்விகளுக்கு உண்டான பதில்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.